வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தவெக கட்சியில் புதிய திருப்பம், விஜய் அதிரடி முடிவு, தொண்டர்கள் மகிழ்ச்சி. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது கரூர் துயரம் சம்பவத்தையொட்டி தவெகவில் தொண்டர் அணி உருவாக்கப்பட்டுள்ளதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. ஒரு பக்கம் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு ஆண் ஒரு பெண் என மொத்தம் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் சேர்த்து நானூற்றி அறுபத்தி எட்டு பேர் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இவர்களுக்கான ஆலோசனை கூட்டம் வந்து இன்று வந்து நடைபெறுகிறது. பனையூர் அலுவலகத்தில் நடைபெறும் என்று வந்து பார்த்திங்கன்னா தவெக தலைமையில் வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து விஜய் மீண்டும் பரப்புரை தொடங்குவது குறித்தும் வந்து விவாதிக்கப்படலாம் அப்படின்ற பேச்சுக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எழுப்பப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா விஜய் இன்னொரு ஒரு சில முடிவுகளையும் வந்து குறித்து குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது தேர்தல் கூட்டணி விஜய் வந்து ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். அதாவது என்னென்னா, கூட்டணி தொடர்பாக எந்த கட்சியோடும் அவசரப்பட்டு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டாம் என டிவிகே முக்கிய நிர்வாகிகளுக்கு விஜய் அறிவுறுத்தியுள்ளதாக வந்து ஒரு பக்கம் கூறப்படுகிறது. ஏனென்றால் சமீபத்தில் டிடிவி தினகரனுடன் அருண்ராஜ் கூட்டணி குறித்து பேசியதாக தெரிகிறது. இதனால் அவரை அழைத்து பேசிய விஜய், கூட்டணி என்பது தனிநபர் முடிவெடுக்கும் விவகாரம் அல்ல, கட்சி தொண்டர்கள் அனைவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவு என அறிவுறுத்தியுள்ளதாக தகவல்கள் ஒரு பக்கம் வெளியாகியிருக்கிறது. மேலும் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் அரசியலில் அடுத்தடுத்த நகர்வுகள் என்பது மிகவும் ஒரு மாற்று ரீதியிலான நகர்வை எடுக்க வைத்து போவதாகவும் ஒரு சில கருத்துக்களை வந்து தவெக தலைமை வந்து குறிப்பிட்டிருக்கிறது. இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து விஜய் அவர்கள் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் நகர்வை வந்து தமிழகத்தில் வந்து கொடுக்க போகிறார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பரப்புரை வந்து தொடங்க போகிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி எங்கு எந்த தொகுதியில் அவர் வந்து போட்டியிட போகிறார், மேலும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியிலான ஒரு மாற்று ரீதியான ஒரு கருத்துக்களை முன்வைக்கலாம் அப்படின்றத வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு சில பிளான்களை வந்து போட்டுக்கொண்டிருக்கிறார். ஸோ இன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டத்தில் வந்து பெரும் விதத்தில் வந்து விஜய் அவர்கள் பேசுவார்கள் அப்படின்றது வந்து தெரியப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் விஜய் அவர்களுடைய முடிவுகள் என்பது பெரும் விதத்தில் மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா தவெக வந்து பார்த்திங்கன்னா பொதுக்கூட்டங்கள், பிரச்சாரம், மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளில் பாதுகாப்பு திட்டமிடுதலுக்காக காவல்துறையில் வந்து பார்த்திங்கன்னா ஓய்வு பெற்றவங்களை வந்து ஒரு பக்கம் கட்சியில் வந்து இணைத்து வருகிறார்கள். கட்சியை வந்து எப்படி எப்படிலாம் பலப்படுத்தலாம், எந்த இடத்துலலாம் நம்ம மிஸ்டேக் பண்ணுறோமோ அந்த இடத்துலலாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தவறை வந்து மாற்றிக்கணும், சரி பண்ணணும் அப்படின்றதுல வந்து விஜய் அவர்கள் உறுதியாக இருக்கார். ஸோ அதற்கான ஒரு நோக்கமாக தான் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் இந்த ஒரு சில அதிரடியான முடிவுகளை கட்சிக்குள் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்பதை வந்து சொல்லலாம். ஸோ பார்க்கலாம், இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் விஜய் என்ன மாதிரியான கருத்துக்களை வந்து ஆலோசனையாக வந்து எடுத்து நம்மளுடைய மக்களுக்கு வந்து தவெக தொண்டர்களுக்கும் தவெக ஆதரவாளர்களுக்கும் வந்து கொடுக்க போகிறார் என்பதை பொறுத்து வந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.